ஆ பால் பக்கெட்டும்
பால் பேக்கெட் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். மாவுக்குள்ள பேக்கிங் பவுடர் ஒன்றரை ஸ்பூன் போட்டு மூணு தடவை சலிச்சு வச்சிருக்கு. சரி, அடுத்து சீனியை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கொள்வோம்.
எனக்கு மர ஒரு சைடில் இருக்கிற மரக்கரண்டி தூரத்தில் இருக்கும், தூரத்தில் இருக்கும் மரக்கை கரண்டி இருக்கும். மற்ற கரண்டி மற்ற கரண்டி புரியுது.
தேவையான
அஞ்சு தான் மறந்துடுவேன். இருங்க, ரெண்டாவது மறந்துடுவேன் மறந்துடுவேன்.
சொல்லுங்க. அங்கர் வந்து ஆறு கரண்டி போடுறோமா? நான்.
முந்நூறு கிராமுக்கு ஆறு கரண்டி அங்கே போடுறோம்.
அந்த மாவு போட்டு அந்த
வெனிலா எசன்ஸ் ஒன்றரை ஸ்பூன்.
இரண்டு நான் கதைக்கு கேட்குது. கேக் வேக வைக்கிற அந்த செல்சியஸ் பாக. இது வந்து கேக் வைக்கிற மேல் ஹீட் அடியில் அது.
Free heat.
இது வந்து சிக்கன் அது சைடு. இது வந்து டைமு. ஃபஸ்ட்டு இதை கப் கேக்குக்கு நூற்றி எழுபதுல வைக்கணும்.
ஃபர்ஸ்ட் கேக் எந்த கேக் வைக்கிறதாலும் அவனை வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும்.
ப்ரீ ஹீட் பண்ண முதல் இதை ஒருக்கா செக் பண்ணியிருந்தா இதுல டபுள் சைடு இருக்கு, சிங்கிள் சைடு இருக்கு. அதாவது டபுள் சைடுனா கீழே இருந்து ஹீட் வரும், மேல இருந்து ஹீட் வரும். சிங்கிள் சைடுண்டா ரெண்டு பக்கம் வந்து ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் ஹீட் வரும்.
தண்ணி தண்ணியா இருக்கு, பால் கொஞ்சம் தண்ணி தண்ணியா இருக்கு.
அதுல இது இதுல செட் பண்ணலாம். இது வந்து நான் கேக்குன்றதால டபுள் சைடு தான் செட் பண்ணணும்.
அதுக்காக தான் சில பேர் திக்கா இருக்கு.
அப்ப டபுள் சைடை செட் பண்ணிட்டு டைட் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணணும்.
எங்களுக்கு முட்டை பெரிய முட்டையோடைய அந்த எண்ணெய்
ப்ரீ ஹீட் பண்ணாதான் ஃபுல்லா ஹீட் ஆயின பிறகு தான் நாங்கள் ட்ரேயை வைக்கணும்.
அது கூடைன்னு சொன்னா
அதுக்கு முதல் வச்சோம்னா சில விளக்குகளை ஹீட் கூட வரும், மேல ஹீட் கூட வரும். அப்படி அப்படி இருக்கிறதால
கப் கேக்குக்கும் கேக்குக்கும் மேலுக்கும் இருக்கும்.
தண்ணி தண்ணியா சரியா?
என்னது
கப் கேக் அந்த கேக்குறது ரெண்டு
ஓ ஹீட் ஓ ஹீட் ஆகும்.
கொடுக்கணுன்றதுக்காக எனக்கு தைரியம் கொடுத்தேன்.
இப்போ கரண்டியால் வடிவா கலக்கி போட்டு இதுக்குள்ள எடுத்து எடுத்து ஒரு ஒரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு கரண்டி போடணும்.
இன்றைக்கு என்ன மாஜினி இதை கொடுப்பாங்க மில்க் மைட்.
ரெண்டு கரண்டி ரெண்டு மூன்று கரண்டி
ரெண்டு கரண்டி போடுறாங்களா? பொங்கிட்டு வந்து அதான் அதான் தான் ரெண்டு
இல்லை கேக் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காகவே எண்ணெய் தன்மை வரம் தானே. அப்போ நீங்கள் பிரிச்சே சாப்பிடலாம். கீழே மட்டும்தான் பூசணும்.
இதுல வந்து அந்த கப்ல முக்காவாசி அளவுக்கு போட்டா சரி.
முக்கால்வாசி நிறைய போடக்கூடாது, முக்கால்வாசி
என்ன மேல பொங்கி வரும் தானே.
அதையும் கூட விட்டால் வலிஞ்சிரும்.
பெருசா பொங்கி வரும்.
சரி, இன்னொரு கரண்டி
மேல
மேல
சரி இந்தாங்க, இன்னொரு ஆள் போடுங்க.
வந்துருமோ?
ஆ, இது வச்சுட்டீங்களா? சரி, இந்தாங்க.
இஞ்சால வாங்க சந்தியா, கொஞ்சம் இப்படி வாங்க.
இந்தியாவில் நீங்க சைட்டால வாங்க.